வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. 26/6/2020க்கான மஞ்சள் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவதாக ஆத்தூரில் விரலி 63 ரூபாய்க்கும், ஈரோட்டில் கிழங்கு 60 ரூபாய் 36 காசுகளுக்கும், விரலி 64 ரூபாய் 17 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் கிழங்கு 58 ரூபாய் 99 காசுகளுக்கும், விரலி 63 ரூபாய் 29 காசுகளுக்கும், சேலத்தில் விரலி 62 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கோவையில் கிழங்கு 55 ரூபாய்க்கும், விரலி 65 ரூபாய்க்கும், திருச்செங்கோட்டில் கிழங்கு 69 ரூபாய் 39 காசுகளுக்கும், விரலி 80 ரூபாய் 1 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. கோபிசெட்டிப்பாளையத்தில் கிழங்கு 60 ரூபாய் 8 காசுகளுக்கும், விரலி 82 ரூபாய் 10 காசுகளுக்கும், சித்தோட்டில் விரலி 62 ரூபாய் 60 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. நாமகிரிப்பேட்டையில் கிழங்கு 63 ரூபாய் 67 காசுகளுக்கும், விரலி 82 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்ச விலையாக கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.